என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்கள் பின்னா பின்னாகவே சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வழியாயிருக்கிறார். இயேசு சொன்னார், நானே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. அந்த வழியிலே நாம் நடக்கும்போது எல்லாவித நன்மையினாலும் கிருபையினாலும் கர்த்தர் நம்மை நிரப்புவார். அவருடைய வழியிலே நாம் நடக்கும்போது அவருடைய வாக்கு தத்தத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். அவர் வழியாக இருக்கிறார், சத்தியமாக இருக்கிறார். அந்த சத்திய தேவனை நாம் அறிந்து கொள்ளும்போது, நம்முடைய இருதயத்தில் நாம் ஆராய்ந்து அதன் வழியிலே நாம் நடக்கும்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அப்படினால நாம் இங்கே வாசிக்கிறோம், நாம் எந்த புறமும் சாயும் போதும் வழி இதுவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே வழி. அதிலே நாம் நடக்கும்போது எந்த தீங்கு தீமைகள் நம்மை அணுகாதபடி, நம்மை தொடாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகளில் கேட்கும். தேவாவியானவர் அனுதினமும் நமக்கு ஆலோசனை தந்து அனுதினமும் நம்மை போதித்து நம்மை போஷித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் என்று சொல்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறார். அவர் ஆலோசனை கர்த்தராயிருக்கிறார். அவர் ஜெயம் தருகிற தேவாதி தேவனாயிருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை மாத்திரம் சார்ந்திருப்போம் என்றால் அவருடைய வழியிலே நடப்போம், நித்திய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் துதிக்கிறேன். கர்த்தர் மகத்துவமான காரியத்தை செய்ததுக்காக மாறாத நேசரை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும் அப்பா. இந்த நாள் ஒரு ஜெயத்தின் நாளாய் காணப்படட்டும். உம்முடைய பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் கர்த்தர் பாதுகாப்பீராக, ஜெயத்தை தருவீராக, விடுதலை தருவீராக. கர்த்தாவே, நாங்கள் எவ்விதத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய வழியிலே நடக்க, உம்முடைய கர்த்தாவே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் ஜீவிக்க அனுதினமும் நீர் எங்களை போதித்து கர்த்தாவே நீ நடக்க முடியா நடத்த முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். அதிலே நாங்களும் நடக்க கர்த்தாவே உம்முடைய கிருபையினால் இந்த காலைவேளை நிரப்புவீராக. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரை தொடட்டும் அப்பா. ஆச்சரியமாக அதிசயமாய் நடத்துகிற அன்பு நேசருடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம். வியாதியோடு பலவீனத்தோடு காணப்படுவதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் இப்போதே தொடுவீராக. உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவரையும் தொட்டு இப்போதே குணமாக்கினதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் குணமாகிற என்று வாசிக்கிறோம் அல்லவா கர்த்தாவே. இந்த பூமிக்குரிய நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தாவே நாங்கள் விடுதலையோடு உம்மை ஆராதிக்க, உம்முடைய பாதபீடத்திலிருந்து ஜெபிக்க கிருபையும் பலனும் அபிஷேகம் தாரும். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.